உத்தரமேரூரில் திரௌபதி அம்மன் கோவில் அக்னி வசந்த விழா அர்ஜுனன் தபசு நிகழ்வில் அரங்கேற்றப்பட்ட தத்ரூப காட்சிகள் பக்தர்கள் பரவசம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரில் மிக பழமையான திரௌபதி அம்மன் கோவிலில் அர்ஜுனன் தபசு மரம் ஏறுதல் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இக்கோவிலில் அக்னி வசந்த விழாவானது கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து தினமும் மகாபாரத சொற்பொழிவுகளும், மகாபாரத போரில் நிகழ்ந்த உண்மை நிகழ்வுகளை நாட்டுப்புற கிராமிய கலைஞர்கள் கழைக்கூத்து கச்சேரிகள் மூலமாக தினமும் மாலை வேளைகளில் நாடகங்களும் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான அர்ஜுனன் தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சியானது கோவில் வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அர்ஜுனன் தபசு மரம் ஏறி பரசுபதம் என்ற அஸ்திரத்தை பெற சிவபெருமானிடம் வேண்டி ஒற்றை காலில் நின்றவாறு தவம் செய்து பாரத போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டி நடைபெற்ற நிகழ்வுகளை பொதுமக்கள் முன்னிலையில் நாட்டுப்புற கலைஞர்களால் தத்ரூபமாக காட்சிப்படுத்தப்பட்டது. தொடர்ந்து அர்ஜுனன் வில்வ இலைகளையும் எலுமிச்சை பழங்களையும் குழந்தை வரம் கோரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருமணமாகாத பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் தாலி சரடுகள் பிரசாதங்களாக வழங்கப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு அறுசுவையுடன் கூடிய அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உத்திரமேரூர் அதனை சுற்றியுள்ள கிராமப்புற பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் பங்கேற்றனர்.